Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்வ தடையை நீக்கும் வளர்பிறை ஏகாதசி. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருவரின் ஆசையாக இருக்கும். பணம் மட்டுமே செல்வமாகாது. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் ஒவ்வொரு விதமான செல்வமாக சொல்லப்படுகிறது. இதில் ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதை நாம் செல்வ தடையாகவே கருத வேண்டும். அப்படிப்பட்ட செல்வ தடை இருக்கக்கூடிய நபர்கள் வளர்பிறை ஏகாதசியில் பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தடைகள் விலகும். அந்த வழிபாட்டை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக ஏகாதசி திகழ்கிறது. வளர்பிறை, தேய்பிறை என்று மாதத்திற்கு 2 முறை ஏகாதசி வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கிறது. அந்த ஏகாதசியில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் ஒவ்வொரு விதமான பலன்களும் உண்டாகும். அந்த வகையில் இந்த முறை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு செல்வ தடை நீங்கும் என சொல்லப்படுகிறது. இந்த முறை பெருமாளுக்கு உகந்த கிழமையான புதன்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசி திதி இன்று வந்திருக்கிறது. இது கூடுதல் சிறப்பை தரப்போகிறது. இது செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி வருகிறது. இன்றைய தினத்தில் காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிக்கும் போது ஒரு வெள்ளை நிற துணியில் ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், ஒரு இனுக்கு துளசி போன்றவற்றை வைத்து மூட்டையாக கட்டி பெருமாளின் பாதத்தில் வைத்து விடுங்கள். அன்று முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெருமாளுக்கு மாதுளம் பழ முத்துக்கள் போட்ட தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 106 முறையும், ஓம் லலிதம் லம்போதரம் எனும் மந்திரத்தை 106 முறையும் சொல்ல வேண்டும். பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு உங்களுடைய செல்வ தடைகள் அனைத்தும் முற்றிலும் நீங்க வேண்டும் என்று மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த தயிர் சாதத்தை ஏதாவது ஒரு பெண் குழந்தைக்கு பிரசாதமாக தர வேண்டும். மீதம் இருப்பதை உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளின் பாதத்தில் வைத்த வெள்ளை மூட்டையை பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். இதை அடுத்த ஏகாதசி திதிக்கு திறந்து அதில் இருக்கக்கூடிய துளசி இலையை மட்டும் மாற்றி புதியதாக வைத்து கொள்ள வேண்டும். 16 செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் வளர்பிறை ஏகாதசி திதியில் இப்படி பெருமாளை வழிபாடு செய்து மகிழ்ச்சியாக வாழலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.